நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தோட சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது கூலி படத்தோட படப்பிடிப்பை வந்து லோகேஷ் கனகராஜ் ஜூலை ஐந்தாம் தேதி துவங்க திட்டமிட்டிருக்காரு. முதல் கட்ட படப்பிடிப்பு வந்து ஹைதராபாத்தில் தான் தொடங்குது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு லுக் டெஸ்ட் வந்து சமீபத்தில் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த புகைப்படத்தை லோகேஷ் கனகராஜ் வெளியிட்டிருந்தார். அந்த புகைப்படமும் இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருந்தது. இந்த படத்தில் பகத் ஃபாசில் இணைய போகிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு. புஷ்பா டூ படத்தில் அவரோட வேலைகள் முடிந்த பிறகு கூலி செட்டில் இணைவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வேட்டையின் படத்திற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் கூட தொடர்ச்சியாக ரெண்டாவது முறையாக இணைய போகிறார் பகத் ஃபாசில். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் படத்திற்கு பிறகு லோகேஷ் கனகராஜுடனும் பகத் ஃபாசில் வந்து ரெண்டாவது முறையாக இணைய போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போது கிடைச்சிருக்கிற தகவல். இப்போது சினிமா ஆர்வலர்கள் எல்லாரும் பார்வையை கூலி பக்கமாக திருப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போதுள்ள குறிப்பிடப்பட வேண்டிய விஷயமா இருக்குது.